வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, நவம்பர் 27. தலைப்பு சோஷலிசம். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கிறான், வளர்கிறான், வாழ்கிறான், முடிந்து விடுகிறான். மனித சமுதாயமோ தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்கி வளர்த்து அறிவு ஊட்டி தொழில் திறம் காட்டி அறிவிற்கு வேண்டிய பொருட்கள் வசதிகள் அனைத்தையும் அளித்து காத்து வாழ வைக்கிறது சமுதாயம். எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு வாழ்வளிக்கும் சமுதாய நலனுக்கே தன் அறிவு உடல் ஆற்றல்களை பயன்படுத்தி வாழ வேண்டும். இவ்வாறு தனி மனிதன் தன் கடமை உணர்ந்து வாழ வேண்டும் என்ற தெளிவும் பொறுப்புணர்வும் கொண்டு வாழ ஏற்றது சமுதாயம் என்பதை சொசைட்டி என்று வழங்குகிறோம். சொசைட்டியின் நலனை முன்வைத்து ஒவ்வொரு மனிதனும் வாழும் நெறிதான் சோஷலிசம். பொருட்களும் பாலுறவும் தான் மனிதனின் அடிப்படை தேவைகள். இவற்றை பிறருக்கோ தனக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத அளவோடு முறையோடு துய்க்கும் ஒழுக்கமும் பிறருக்கு ஒத்தும் உதவியும் வாழும் ஈகையும் கடமையும் இணைந்த தொகுப்பு கருத்துத்தான் அறமாகும். உடல், உயிர், அறிவு, மெய்ப்பொருள் என்ற நான்கு நிலைகளை உணர்ந்து கொள்ளும் அறிவின் முழுமை பேறுதான் வீடு பேறு அல்லது மெய்விளக்கமாகும். இறைநிலை விளக்கமும் இதுவே. மனிதன் இறைநிலை உணர்ந்து அறவழி கண்டு பொருட்களையும் பாலுறவையும் துய்த்து வாழ்ந்தால்தான் தனி மனிதனிடத்திலும் சமுதாயத்திலும் அமைதி நிலவும். இதனால் மெய்விளக்கம் பெறும் வழியை இறைபாடாகவும் அறநெறியினை உயிர் வழிபாடாகவும் வைத்து வாழ்க்கை நெறியினை முன்னோர்களான பேரறிஞர்கள் வகுத்து காட்டியுள்ளனர். இத்தகைய மனித வாழ்வின் நன்னெறியே மதம் என்ற பெயரால் வழங்கப்பெறுகின்றது. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற நான்கும் தேவைகளாக மனிதனுக்கு மலர்ந்தன. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.